ஒரு பிரச்சனை முடிந்தால் மறு பிரச்சனை வரும் மற்றவர்கள் எல்லோரும் ஏமாறுறார்கள் இந்த பிரச்சனைக்கு மட்டும் முடிவு கொடுக்கணும் ஓடுறார்கள் இதை முடிவு கொடுத்தால் நிம்மதி என்றார்கள் போய் முடிவை கொடுத்து பார்த்தால் இன்னொரு பிரச்சனை வீடை தட்டுகிறது அந்த பிரச்சனையை பார்த்தா வந்ததை விட இதை விட பெருசாக இருக்கிறது இதுக்கு முடிவு கொடுத்தால் எல்லாம் சரி ஒரு பத்து கோடி என்று சொன்னார் பத்து கோடி சேப்போம் என்று காலை மாலையில இறைவனை மறந்து உழைத்தார்கள் எல்லாம் பண்ணி கொடுத்து விட்டாங்க புல் ஐசியூல மூச்சு இழுக்குது என்று சொன்னார்கள் ஓடி போய் பார்த்தால் இதை விட பெரிய பிரச்சனை வாழ்க்கையில பிரச்சனை ஓயாது என்ற பாடத்தை சொல்லிக் கொடுங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் ஓயாது வாழ்க்கையில ஆகக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு வந்தால் அல்லாஹ் உங்களை சிறப்பித்து விட்டான் என்ற அர்த்தம் உங்களுடைய கல்வி அல்லாஹ்வின் பாதையில் இருந்து பிரச்சனை கூடினால் ரெண்டுமே சேர்ந்தால் உங்களை அல்லாஹ் சிறப்பித்து விட்டான் இது முஸ்லீமங்களுக்கு பாடம் நீங்கள் போய் கால்குலேட்டர்ல அடிச்சு பார்த்தது பிரச்சிறபிச்சத வராது என்ன வாழ்க்கையில பிரச்சனை ஒரு பக்கம் ஒரு பக்கம் தகைச்சுது கிளம்பறாரு பிரச்சனை கூடுது அல்லாஹ் சிறப்பிக்கறானாம் والله இதுதான் இஸ்லாமிய கண்ணாடி இஸ்லாம் சொல்லுகிற பாடம் என்ன பாடம் ரசூல் பறக்கிறார்கள் வாப்பா இல்லை உருவத்தை கொஞ்சமாவது பார்த்தது அவர் நேசமாக ரசூலுல்லாவை பாதுகாத்தார் ஆனால் அவர் இஸ்லாத்துக்கு வரவில்லை ஆறு வயதில் ஒரு பிள்ளை தன்னுடைய தாயோடு வாழ வேண்டும் என்று உணர்கிற பருவத்தில் தாயோடையே இருக்கணும் என்று சுத்தி சுத்தி வருகிற பருவத்தில் அல்லாவுடைய தாயை எடுத்து விட்டார் ரசூல் அடுத்த பிரச்சனை ரசூல் அடுத்த பிரச்சனை தாய் இல்லை பாப்பா இல்லாமல் பிறந்த பிள்ளை அல்லாவுடைய நல்லடியார்களே விளையாடுவதற்கு தாத்தா தங்கச்சி நானா தம்பி யாருமே சதியா மற்றும் கையில எடுத்து விட்டு எவ்வளவு என்று கேட்டால் கணக்கு பத்தாது என்று கொடுத்து விட்டு போய்விட்டார் நான் ஏன் இதை சொல்கிறேன் தெரியுமா பிரச்சனைகளை அடுக்கி கொண்டே போகிறேன் இதுதான் முஸ்லீமுடைய வாழ்க்கையுடைய முடிவு இது பாடங்களை அல்லா நடத்துகிறான் எங்க வாழ்க்கை என்பது ஒரு பயணம் கடைசி பாடம் நாமல் வெற்றி கொண்டால் ஒவ்வொரு பாடமும் ஒன்னாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு மூணாம் ஆண்டு நாலாம் ஆண்டு என்று பிரச்சனைகள் கூடிக்கொண்டே போகும் எவ்வளவுக்கு பிரச்சனை முத்துதோ அந்த பிரச்சனை நேரம் அல்லா அல்லாண்டு தீர்ப்பு கொடுத்தால் இந்த உலகத்தை விட்டும் நானும் நீங்களும் கடைசியாக அல்லா ஒவ்வொன்றாக தருவான் ஒவ்வொன்றாக திருப்பி திருப்பி கேட்பான் கடைசியாக ரூகை கேட்பான் கொடுத்து விட்டால் சொர்க்கத்தை அல்லா தருவான் இதுதான் பாடம் முஸ்லிங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய பாடம் அல்லாஹ் ஒவ்வொன்றையும் தருவான் திரும்ப கேட்டு விடுவான் கேட்கிற நேரம் கொடுக்கிற மனப்பான்மை இருந்தால் அல்லா ஜென்னாவை கொடுப்பான் இல்லை என்றால் நெருப்பை கொடுத்து விடுவான் அல்லா இதுதான் பாடம் அல்லா உடைய நல்ல ரசூல் அல்லாவுக்கு வந்த அந்த குழந்தையை பேரம்பே விலை கேட்டார்கள் விலை சின்ன விலை அலிமத்து சாதியா வரலாறை பெருட்டுங்கள் கொடுத்து விட்டு போய்விட்டார்கள் திரும்ப அதாவது கிராமத்தில் வருவாங்க வந்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை கிடைக்கல அவங்களோட வந்து எல்லாருக்கும் குழந்தை கிடைச்சிட்டு அவங்க கணவனோட அலிமத்து சாதியா வந்து எடுப்பமா பரவாயில்லை எடுப்போம் என்று எடுக்கிறார்கள் நல்லடியார்களே குழந்தை எடுத்துட்டு பால் கொடுக்கிறாங்க அவர்களுக்கு தெரியாது ஆலமீனுக்கு பால் கொடுக்கிற பாக்கியத்தை எல்லாம் கொடுத்திருந்தார் முதல் தடவை வேண்டாம் என்றார்கள் பின்னாடி வந்து திரும்ப எடுத்தார்கள் உமா இல்லை வாப்பா இல்லை நானா இல்லை தாத்தா இல்லை தங்கச்சி இல்லை தம்பி இல்லை இந்த உலகத்தில் எந்த உறவும் இல்லாத ரசூலுல்லாவை அல்லாஹ் கேவலப்படுத்தினான் அல்லாவுடைய நல்லடியார்களே வல்லாகி இல்லை முஸ்லீம்களுடைய வாழ்க்கையுடைய புரிதல் சரியாக இருக்க வேண்டும் எதை இஸ்லாம் அல்லாஹ் எதை சிறப்பித்தான் அல்லாவுடைய நல்லடியார்களே ரசூலுல்லாவுக்கு இருபத்தை ஆகிறது நாற்பது வயசு ஒருவரை திருமணம் முடித்தார் ஏன் ஒரு கண்ணி இல்லையா அல்லாதிலும் அப்படி வைத்தான் மிக பெரும் செல்வத்தை அல்லா ஒன் நைட்டில் கொடுத்தான் ஒரு ராத்திரியில் பெரும் செல்வந்தர் ஆனார்கள் அல்லாவுடைய தூத்தா அல்லாஹ் ஓண்டாக கேட்டான் செல்வத்தை தாங்கள் என்று அல்லா கேட்டான் ரசூல்லா ஓண்டாக கொடுத்தார் ரசூல்லாவுக்கு ஆறு பிள்ளைகள் ஹதீஜா ரதுல்லா அவனுக்கு ஆறு பிள்ளைகள் கிடைத்தது ஆமுல் ஹசுன் கவலையான ஆண்டு என்று ஒரு ஆண்டு இருக்குது அல்லாவுடைய நிலையார் என்ன ஆண்டு தெரியுமா அந்த ஆண்டு பெருமானுக்கு மூன்று அட்டைக்கு வந்த ஆண்டு ஒன்று கதீஜா ரதுல்லான் அவர்கள் மரணித்தது ரெண்டாவது அபூ தாலிப் மரணித்தது மூன்றாவது தாய்ஃபில் அடித்தது எல்லாமே அந்த ஆண்டில் நடந்தது அல்லாஹ் ஒன்று முடிய ஒன்று முடிய வீட்டுக்கு வந்து பார்த்தா மரணித்து விட்டார் ஆறு பிள்ளைகளும் சின்ன சின்ன பிள்ளைகள் எப்படி இருக்கும் ஒரு வாப்பாவுக்கு உமா இல்லா நான் சொல்லுவதை வரலாறாக பார்க்காதீர்கள் என்னுடைய தலைவருடைய வீட்டில் நடந்தது உங்களுக்கு இது நடந்தால் என்று கற்பனை பண்ணி பாருங்கள் ஆறு பிள்ளைகள் ஆறு பிள்ளைகள் சின்ன சின்ன வயதிலே உள்ள பிள்ளைகள் அதிலும் பல பிள்ளைகள் மூத்த ஆகிட்டாங்க அல்லாஹுடைய வெளியில் போனால் அபுத்தாலி இறந்து விட்டார் வெளியில பாதுகாப்புக்கு நின்றவர் தாயிஃபுக்கு போனால் ரசூல்லாவுடைய வாழ்க்கையில் கவனம் கவலையான நாள் ரசூல் ஆயிஷா நாய்க்கு சொன்னார் சொன்னால் ஆயிஷா நாய் யார சொல்லலாம் எவ்வளோ உகதுடைய நாள் தானே யார சொல்லலாம் பல் உடைந்து ரத்தம் போச்சே நெத்தியாலே இல்லையா ஆயிஷா என்றார் இல்லையா ஆயிஷா நான் தாயிஃபுக்கு போனேன் ஆயிஷா இஸ்லாத்தை சொல்ல போனேன் கல்லை கொடுத்தார்கள் சின்ன புள்ளை கையில் அடித்தார் நான் ஓடோடி வந்தேன் ஆயிஷா நான் மயங்கி விழுந்து விட்டேன் சின்ன பிள்ளைகளை வைத்து ஒரு பைத்திய ஒரு மனிதரை பார்த்தால் நீங்கள் என்ன சொல்லுவீர்கள் ஒரு பெரிய படித்தவர் ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்தவர் வீடு வீடாக தட்டி அவர் சொல்லுகிறார் நான் சொல்லுவது உண்மை ஏற்றுக்கொள்கிறீர்களா எல்லாரும் பைத்தியம் என்று சொல்றனர் வாழத் தெரியாதவன் பழைக்க தெரியாதவன் என்ன வாழ்க்கை நவதும் இல்லாயுமி ஒரு முஸ்லீம் பேசக்கூடாது அல்லா உடையலடையார் ரசூலுல்லாஹ் கூடாரங்களுக்கு போறாள் ஹஜ்ஜிக்கு வந்தவர்களுக்கு போய் சொன்னார்கள் நான் பைத்தியம் இல்லை எல்லோரும் எனக்கு பைத்தியம் என்கிறார்கள் நான் நபி ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்டார் இஸ்லாத்தை சொன்னார்கள் இதை பார்த்தால் உலகம் வேற கண் கொண்டு பார்க்கும் அல்லாவுடையல் அடையாரு ஏதே முஸ்லிம்களுடைய பார்வை எது முஸ்லிம்களுடைய பார்வை இதை புரிந்து கொள்ளுங்கள் அல்லா கூடிய நல்லடியார்கள் பெருமான செல்லால் சில அத்தனையும் இழந்தார்கள் அல்ல என்ன செய்தான் தெரியுமா அடுத்ததால் ஒரு வாப்பா ஒரு குழந்தை இறந்தால் கூட அவர் எவ்வளவு மனசு வெறு அதாவது விடும் ரசூல்ல ஆறு பிள்ளைகளுக்கும் ஜனாஜா தொலைவித்தார் ஏ அதாவது ஒரே ஒரு பாத்தி மாறதுன்னு தவிர அவங்க பெத்தெடுத்த ஆறு பிள்ளைகள் மொத்தம் ஏழு பிள்ளைகள் ஆறு பிள்ளைகளும் கபிரில வைத்து ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு புள்ள திருமணம் முடிச்சிச்சு ஒரு புள்ள சின்னது ஒரு புள்ள ஒன்றரை வயசு கை குழந்த இப்ராஹிம் என்று பேர் வைத்து குழந்த இப்ராஹிம் நபி மாறி வரணும் என்று சொன்னார்கள் ஒன்னரை வயதில் அல்லாஹ் எடுத்து விட்டான் பதினெட்டு மாதம் ரசூல்லாவுடைய கண்ணால் கண்ணீர் வடிந்தது அல்லாவுடைய நல்லடியார்களே கபிர்களை கொண்டு போய் ரசூல்லா வைத்து ஒவ்வொரு இரவும் அல்லாவோடு நெருங்கினார்களா தூரமானார்களா அல்லாஹோடு நெருங்கினார்களா தூரமானார்களா எது முஸ்லீம்களுடைய பார்வை அல்லாவுடைய பார்க்க வேண்டிய பார்வை ரசூல்லாவுக்கு ஏற்பட்ட விட ஒரு பிரச்சனையை சொல்லுங்கள் குழந்தைகள் ஒவ்வொன்றாக கபர்களை வைத்தால் உங்க பிள்ளை உங்களுக்கு செல்லமாக பேசுற ஒரே ஒரு பிள்ளையை கொண்டு போய் கபர்களை வைத்து நீங்கள் தொழுதால் அது எவ்வளவு வேதனையாக இருக்கும் அல்லாவுடைய வெறும் குழந்தை ஹாஸ்பிட்டலில் இருந்தாலே தலை கண்ணு மேலையும் கீழையும் கால் நடுங்குது ஒரு இடத்தில் உட்கார முடியாமல் இருக்கிறது ரசூல் ஒவ்வொரு குழந்தைகளாக வைத்து அடக்கம் செய்தார்கள் அல்லாவோட கோவித்தார்களா இந்த உலக வாழ்க்கையில் இதுதான் வாழ்க்கை என்று புரிந்து கொண்டார் எல்லாமுடைய மதியனா தன்னுடைய காபத்துல்லா இன்றைக்கு காபத்துல்லாவுக்கு போனவர்கள் திரும்ப போகணும் என்று சொல்லுவார் அந்த ஆயத்து ஆலயத்தை தவாப் செய்யணும் என்பார் ரசூலுல்லாவுக்கு என்ன செய்தான் மக்காவை விட்டு போங்கல் என்றான் ரசூலுல்லா திரும்பி திரும்பி பார்த்தால் மக்கா உன்னை விட்டு பிரிய முடியாது நீங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு தந்து ஒவ்வொன்றாக அல்லா கேட்குற மாதிரி உங்கள் ஊரை விட்டே அல்லா சொல்ல போக சொன்னான் நீங்கள் செய்த வீடு நீங்கள் சேகரித்த சொத்து எல்லாத்தையும் விட்டு விட்டு வெறுமையாக நீங்கள் போக வேண்டியிருந்தால் அது எப்படிப்பட்ட சோதனை பெருமானார் வெறும் கையோட போறார்கள் இந்த உலகத்தில் மற்றவரிடம் சொன்னால் தேவையாயுது தேவையாயுது என்ன முட்டாள்தனம் அவர்கள் கேட்டார்கள் தானே குறைசிகள் என்ன வேண்டும் தருகிறோம் என்று கேட்க வேண்டியது தானே வல்லாஹி முஸ்லீம்களுடைய பார்வை அது அல்ல மூமிங்களே அது அல்ல எங்களுடைய பார்வை அது கிறிஸ்தவர்களுடைய பார்வை அது யகுதிகளுடைய பார்வை அது மஜூசிகளுடைய பார்வை அது பார்வை ஒரு முஸ்லிம் தன்னுடைய பிள்ளைக்கு எதை ஊட்ட வேண்டும் தெரியுமா கேட்பான் மகன் என்று சொல்ல வேண்டும் இந்த திரும்ப கேட்பான் உன் உயிரை கேட்பான் நீ கொடுக்க தயாராக வேண்டும் இந்த பாடத்தை சொல்லி கொடுத்திருந்தால் இவ்வளவு கொக்கேன்கள் எங்கள் சமுதாயத்தில் கொண்டு வந்திருக்க மாட்டார் இவ்வளவு மூல காரணமாக எங்க சமுதாயம் இருக்காது அல்லாஹுடைய நல்லடியார்கள் நல்லடியார்களே நீங்கள் போய் பாருங்கள் அதோடு

எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு மனைவியோடு இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனை முடிவுக்கு வரும் வரைக்கும் பிரச்சனை